ஐம்பது வருஷம் ஆண்டான் அவுரங்கசீப். தொப்பி தச்சு அந்த காசில் தான் சாப்பிட்டார். குரான் எழுதி அதை விற்று கைப்பிரதியை விற்று தான் சாப்பிட்டார். எளிமையாக இருந்தார். ஐம்பது வருஷம் ஆண்டிருக்கார் Akbar, the great Akbar, social king, socialist கிங்னு சொல்லக்கூடிய காந்தியம் பாராட்டுற எந்த எதிர் கருத்துடையவங்களும் பாராட்டக்கூடிய அக்பர். அவர் நாற்பத்தொம்பதே முக்கால் வருஷம் ஆண்டார். ஷாஜகான் ஆண்டார். இந்த அவர் காலத்தில் தானே கட்டுச்சு. இது யார் கட்டினாங்க? ஆற்காட் நவாப் இல்லையா? அவங்கெல்லாம் வந்தாங்க, ஆண்டாங்க, போனாங்க. எல்லா மக்களையும் சந்தோஷமாக தான் வச்சுருந்தாங்க. யாரையும் வஞ்சிக்கவெல்லாம் இல்லை. புரியுதுங்களா? இந்தியாவின் பிரதமர் எப்படி இருக்கணும்? அப்படி நின்னா எல்லாருமே அப்படி திரும்பி பார்க்கணும். இவர் தள்ளுப்பா, இப்படி குனிகிறார், இப்படி குனிகிறார். அதாண்டி பொண்டாட்டிட்டாங்க. என்னப்பா சிரிக்க மாட்டேங்கிறீங்க?
சிரிப்பு வருது.
ஏப்பா சிரிக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு நாட்டின்